நண்பர்களே, இந்திய அணியில் வந்து ஹிட்மேன் Rohit Sharma வுக்கு வந்து ரசிகர்கள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். அதுவும் வந்து Mumbai Indians அணிக்கு வந்து ரசிகர்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஹிட்மேன் Rohit Sharma வந்து அவருக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமாக மேனேஜராக இருந்த Rithika வையே வந்து காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. பதிமூணு டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ரெண்டு பேரும் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணத்துக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு கிரிக்கெட் போட்டியாக இருந்தாலும், ஐபிஎல்லாக இருந்தாலும் சரி, சர்வதேச போட்டியாக இருந்தாலும் சரி, ஆடுகளத்துக்கு வந்து Rithika வந்து ரோஹித்தை வந்து தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணிட்டு வருவாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையான நாலாவது டெஸ்ட் மேட்ச் வந்து போயிட்டு இருக்கு. இந்த டெஸ்ட் மேட்ச் ஸ்குவாடில் வந்து ரோஹித்தோட பேரும் இடம் பிடிச்சிருந்துச்சு. ஆனால் வந்து குழந்தை பிறந்த காரணத்தினால பார்த்தீங்க அப்படின்னா Rohit Sharma வந்து மும்பை வந்துட்டார். ஸோ அதனால அந்த ஸ்குவாடில் அவரோட பேரை வந்து நீக்கிட்டாங்க. பிசிசிஐ வந்து ரோஹித் வந்து நாலாவது டெஸ்ட் போட்டியில் விளையாட மாட்டார் அப்படின்னு அறிவிச்சாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா Rohit Sharma வந்து அவருடைய மகளுடைய ஃபர்ஸ்ட் லுக் ஃபோட்டோ வந்து வெளியிட்டிருக்காரு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைடு வந்து Rithika Rithika வுடைய கையை குழந்தை பிடிச்சிருக்க மாதிரியும், இன்னொரு சைடு வந்து ரோஹித் சர்மாவுடைய கையை வந்து குழந்தை பிடிச்சிருக்க மாதிரியும் ரோஹித் சர்மாவுடைய மகளுடைய ஃபர்ஸ்ட் லுக் ஃபோட்டோ வந்து வெளியிட்டிருக்காரு. அதற்கு வந்து ரோஹித் ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடைச்சிருக்கு. ஏன்னா பொதுவாக பெரிய நடிகரோட ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் ஆனால் தான் பெரிய அளவில் வந்து கொண்டாடுவாங்க. ஆனால் ரோஹித் வந்து அவருடைய பொண்ணுடைய ஃபர்ஸ்ட் லுக் வந்து வெளியிட்ட உடனே ரோஹித்தோட ரசிகர்கள் வந்து அந்த ஃபோட்டோ வந்து சமூக வலைதளங்கள் முழுக்க ஷேர் பண்ணி எல்லாருமே ரோ ரோஹித் மற்றும் Rithika தம்பதியினருக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. அந்த ஃபர்ஸ்ட் லுக் ஃபோட்டோ பார்த்தீங்க அப்படின்னா ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது போன்ற இன்னும் பல கிரிக்கெட் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.